சாலையில் சென்று கொண்டிருந்த ஸ்கார்பியோ காரில் ஏசி பழுது காரணமாக திடீர் தீ விபத்து. நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்த தீயணைப்புத் துறையினர். ஓசூர் பேருந்து நிலையம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த ஸ்கார்பியோ காரில் ஏசி பழுது காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து காரில் இருந்தவர்கள் கீழே இறங்கி உயிர் தப்பினர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இருந்து ஓசூர் நோக்கி வந்த ஒரு ஸ்கார்பியோ கார் ஓசூர் பேருந்து நிலையம் அருகே சர்வீஸ் சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது காரில் இருந்து திடீரென புகை வந்துள்ளது. மெல்ல மெல்ல வந்த புகையானது பின்னர் எரிந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த காரில் இருந்தவர்கள் உடனடியாக கீழே இறங்கி தப்பி சென்றனர். இதனையடுத்து கார் கொழுந்து விட்டு எரியத் தொடங்கியது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. கார் சாலையில் எரிந்ததை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக ஓசூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற ஓசூர் தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் கார் முழுவதுமாக எரிந்து எலும்புக்கூடானது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து ஓசூர் தீயணைப்பு துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.